வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜயாலய சோழீஸ்வரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, மேலமலை மீது விஜயாலய சோழீஸ்வரம் என்ற கோவில் வந்து இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் வந்து வெளிப்புற சுவரில் வந்து காணப்படும் கல்வெட்டு மூலம் இந்த கோவில் வந்து சாத்தின் பூதி என்பவரால் வந்து கட்டப்பட்டதாகவும், மழையினால் பார்த்தீங்கன்னா இது இடிந்து விடவே வந்து மல்லன் விடுமன் என்பவர் வந்து இதை விஜயாலய சோழன் காலத்தில் வந்து புதுப்பித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது விஜயாலயன் காலம் முதல் வந்து இந்த கோவில் வந்து விஜயாலய சோழீஸ்வரம் என்று அழைக்கப்பட்டு வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. விஜயாலய அதாவது சோழீஸ்வரம் கோயிலை வந்து முந்தைய தலைவர் வந்து இளங்கோ அடி அரையன் கட்டியுள்ளாராம். சோழர் காலத்துல வந்து இந்த கட்டப்பட்ட முற்பட்ட சிவன் கோவில்கள்ல வந்து இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. பிரதான கோயிலின் வாயில வந்து கலை அழகு மிளிரும் வந்து இது வந்து ஒரு துவார பாலகர்கள் சிற்பங்கள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கோபுரத்தின் நடன மங்கைகள் உள்பட வந்து பல அற்புத சிலைகளும் வந்து இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இது வந்து தமிழக கோவில் அமைப்பிலேயே வந்து தனித்தன்மை வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறதா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பிரதான கோயிலின் கருவறை வட்ட வடிவில் உள்ளது. அது வந்து ஒரு தனி சிறப்பு. உள்ளே வந்து பெரிய சிவலிங்கம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பிரதான கோயிலின் அர்த்த மண்டபத்தில் சார்ந்து பூசப்பட்டு வண்ண ஓவியங்கள் வந்து வரையப்பட்டுள்ளதாம். உட்பிரகாச சுவர்களில் வந்து பண்டைய ஓவியங்கள் அழிந்த நிலையில காணப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஓவியங்கள் வந்து 17ஆம் நூற்றாண்டை வந்து சேர்ந்தவை என்று கருதப்படுகிறது. கருவறை மீது வந்து அழகிய விமானம் எழுதப்பட்டுள்ளது. இது வந்து அதிட்டான முதல் உச்சி வரை வந்து கல்லானதாகவும் கூறப்படுகிறது. இது வந்து கட்டுமான கற்கோவிலாகவும் இருக்கிறது. இது வந்து காஞ்சி கைலாசநாதர் கோவில் விமானத்தின் தோற்றத்தை வந்து கொண்டுள்ளது என்று கூட சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, கோவில் விமானத்தை சுற்றி வந்து 8 துணை ஆலயங்கள் இருந்தது எனப்படுகிறது. இவற்றில் பார்த்தீங்கன்னா 6 ஆலயங்கள் இப்பொழுது வந்து நல்ல நிலையில இருக்கிறதாம். ஆனால் இவற்றில் வந்து தெய்வங்கள் வழிபாட்டிற்கு இல்லை அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. குன்றிலிருந்து கீழே செல்லும் பாதையில் வந்து ஐயனார் கிராம தெய்வ கோயிலும் அமைந்திருக்கிறதாம். அதாவது மேலமலை குளிர்ச்சி தரும் பாறைகளின் நடுவே வந்து மரங்களின் சூழலை வந்து அனுபவிப்பதற்காகவே வந்து பலர் இந்த இடத்திற்கு வந்து போய் சென்று பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழீஸ்வரத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.